சிவம் மருத்துவமனை, ஆரோக்கியமே வரம்.
என் பேர் வந்து பி சக்திவேல். வேல் நான் வேட்டாளத்துலேருந்து வரேன். மாதம் ஒரு முறை இலவச ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க, நல்லா பார்க்குறாங்க. கனிமொழி டாக்டர் நல்லா பார்க்குறாங்க. நல்லா எங்கள் வீட்டில் எங்கள் ஒய்ஃபுக்கு இட்டுன்னு வந்திருக்கேன். கை கால் வலி, இடுப்பு வலி, அது சரியாயிடுச்சு. எங்கெங்கேயோ பார்த்தோம் சரியாகல, இங்கே இட்டுன்னு வந்தேன். இப்போ பரவாயில்ல, முன்ன விட இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்காங்க சார். கனிமொழி டாக்டருக்கு ரொம்ப நன்றி.
நம்ம திருவண்ணாமலையில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமான மாபெரும் இலவச மருத்துவ முகாம் டாக்டர் கனிமொழி அவர்களின் சிவம் மருத்துவமனை. நோய் குறித்த பயமா? இனி வேண்டாம்.
சிவம் மருத்துவமனையோட முக்கியமான நோக்கமே வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள அனைத்து மக்களுக்கும் சித்த மருத்துவம் கொண்டு போய் சேர்க்கணுன்றது மட்டும்தான்.
உங்க கைராசி எங்களுக்கு சூப்பராக இருக்கு.
நான் உயிர் போச்சதே மரத்துக்கிட்ட தான்.
சொன்னது பூரா குணமாயிடுச்சுங்க.
ஆயுர்வேதிக் மருந்து சாப்பிட்றது கனிமொழி அம்மா கிட்ட சாப்பிட்றது சிறப்புன்னு நினைக்கிறேன்.
இப்போ இவங்க மருந்து சாப்பிட்றதுனால தான் நல்லா
ரொம்ப நாளைக்கு நல்ல மாதிரி இருந்து மக்களை வந்து காப்பாற்றணும்.
நிறைய பாராட்டுகள் வந்துட்டு இருக்கு.
வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த முகாமோட சிறப்பம்சங்கள் வந்து கை கால் வலி, மூட்டு வலி, சர்க்கரை நோய், ஆஸ்துமா, சைனஸ், இருதய பிரச்சனைகள், ரத்த அழுத்தம், வாத நோய்கள், மேலும் அனைத்து நாட்பட்ட நோய்களுக்கும்
ஆரோக்கியம் வரமாக சிவம் மருத்துவமனை.